ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது மடப்புரம் காளையை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன்பா. மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் கோவிலுக்கும் போயிட்டு வந்துட்டு நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கா. இன்னும் நிறைவேறலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கா. மேபி அது கர்மா, அவளோட நேரம் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் எல்லாருக்கும். Because of நான் வந்துட்டு எத்தனையோ இருபத்தஞ்சு இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். நைன்டி செவன் நைன்டி நைனில் நைன்டி நைனில் தான் கல்யாணம் ஆச்சு எனக்கு. நைன்டி செவன்ல எல்லாம் கோவிலுக்கு நான் போயிருக்கேன். அதுக்கப்புறமா தான் இந்த வேண்டிண்டா நடக்கும் அப்படிங்கிறத சொன்னால் நைன்டி நைனில் நான் அவள்கிட்ட போய் நின்னேன். அப்போ வந்துட்டு ஒன்றுமே கிடையாது, கையில் பத்து காசு கிடையாது. வேலைக்கு போவேன், அந்த காசு கையில் இருக்கும், அவ்வளோதானே தவிர சே சேர்த்து வைக்கிறத கல்யாணத்துக்கு சேர்த்துன்னு இருக்கோம். இத்தனை பவுன் இருந்தது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒன்றுமே இல்லாமல் யார் நம்மளை கல்யாணம் பண்ணிப்பா? பட் எனக்கு நடந்தது ஜாம் ஜாமுன்னு எனக்கு நடந்தது தெரியுமா? ஒன்று அத்தனை ஒரு அவமானங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், எல் யாருமே இல்லாமல் நிர்கதியாக போய் நின்னேன் அவள்கிட்ட நான். எனக்கு யாருமே கிடையாது, நீ ஒருத்தி தான் இருக்க இப்போதைக்கு, இந்த உன் கோவிலுக்கு வந்தால் நல்லதுன்னு எல்லாரும் சொல்கிறான். நான் ஸோ உன் கோவிலில் வந்து வாசலில் வந்து நிற்கிறேன், என்னை பற்றி நோக்கு தெரியும், நீ வந்துட்டு எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கொடு. இந்த இப்போ வந்துட்டு மாப்பிள்ளையும் ஆச்சு, எங்கள் ஆத்துக்காரரும் ஆச்சு. அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு இந்த தங்கம் போல் பொன் குழந்தை பிறந்தது, அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அவளுக்கு இதோ பொன் குழந்தை பிறந்திருக்கு. கோட்டை மாரியம்மன் கோவிலில் தான் நாங்கள் போய் மொட்டை அடிச்சுட்டு காது குத்திட்டு வந்தோம் போன மாதம். ஸோ ஆண்டவன் புண்ணியத்தில் ஜாம் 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 ஜாம்னு வச்சுருக்கா. ஒன்றுமே இல்லாமல் நம்ம இருக்கலாமா வேண்டாமா போயிடலாம் அப்படிங்கிற முடிவில் அவள் கோவில் வாசலில் போய் நான் நின்னேன். நிர்கதியாக போய் நின்னேன். என்னை இந்த அளவுக்கு அவள் வாழ வச்சிருக்கா. இப்போதைக்கு நான் நாலு பேருக்கு சரி நம்ம முடியலன்னா என்னமாவது கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமையில ஓரளவுக்கு ஓஹோஹோன்னு இல்லாட்டியும் கடன் இல்லாமல் ஓரளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அதுக்கு காரணம் அவள் தான். ஏன்னா நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட, நீங்கள் அங்கே போனேன்னா அவளுடைய பாதத்தில் காசை வச்சுட்டு ஐம்பத்தொன்னோ நூற்றி ஒன்றோ ஐநூற்றி ஒன்றோ இருபத்தி ஒன்றோ அதை வச்சுட்டு அவள்கிட்ட இருந்து எனக்கு ஒரு ரூபா காசு எடுத்து கொடுங்கோ அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க, உண்டியலில் போடாதீங்கோன்னு நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன் எல்லாருக்குமே. ஸோ நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறப்பான்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருந்தால் கண்டிப்பான முறையில் கையில் வந்துட்டு காசு இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையே நமக்கு வாயில் வராது. அது பாட்டுக்கு நம்மளை அறியாமல் எங்கேருந்தாவது காசுன்னா கொட்டுன்னு சொல்லலை, பட் ஐயோ பத்து காசு கூட கையில் இல்லையே, நம்மள்ட்ட ஒன்றுமே இல்லையே, அந்த மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கண்டிப்பாக வராது. யாரா யார் மூலியமாவது எப்படியாவது நமக்கு காசு கிடச்சிரும். இது அறுபதாம் கல்யாணம், இப்போ எங்களுக்கு எழுபதாம் கல்யாணமும் கழிஞ்சுது. இதோ குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்தியாச்சு. நமக்கு ஒன்றுமே இல்லை, கல்யாணமே நடக்காது, நம்ம நிர்கதியாக இருக்கோம், நம்ம இருக்கவே வேண்டாமா இல்லை போயிடலாமா, நம்ம உலகத்தில் இருக்கலாமா, இந்த மாதிரி நிறைய ஒரு தாட்டில் தான் அப்படிப்பட்ட நினைவலைகளோட தான் நான் வாசலில் போய் நான் நின்னேன். இப்போ வந்துட்டு என்னை ஆண்டவன் முன்னேற்றத்தில் அவன் நன்னா வச்சிருக்கா இந்த நிமிஷம் வரைக்கும். ஸோ அதனால நிறைய பேருக்கு என்ன மாதிரி நிறைய பேர் இப்போவும் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பா, மேபி இருக்கலாம். இப்போவுமே நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி அழுதுருக்கா, மம்மி நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போல்லாம் நான் நினைப்பேன், இப்படி தான் நம்மளும் ஒரு காலத்தில் இருந்தோம், என்னை அந்த மாதிரி கஷ்டப்படுத்தினியே இப்போ நன்னா வச்சுருக்க, இவாளை நன்னா வேடிமான்னு சொல்லி உடனே நான் அவள்கிட்ட வேண்டிப்பேன். ஸோ அந்த மாதிரி எத்தனை தான் பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து எப்படி நம்ம மீண்டு வரலாம். ஸோ அதனால தயவு பண்ணி நீங்கள் அவளை நன்னா மனசார நீங்கள் வேண்டிக்கோங்க. அவள் உங்களுக்கு எப்படியாவது யார் மூலியமாவது ஒரு நல்ல வழியை அவள் கண்டிப்பாக உங்களுக்கு அவள் காமிப்பா. ஸோ அதனால மனசு வந்துட்டு விட்டுறாதீங்கோ. மனசை வந்துட்டு ஐயோ நமக்கு ஒன்றுமே இல்லை, நம்ம இருக்கவே வேண்டாம் போயிடலாம், அந்த மாதிரிலாம் தயவு பண்ணி என்னைக்கவே என்னைக்காதீங்கோ. கண்டிப்பாக அவள் வந்துட்டு நல்லா ஐஸ்வர்யம் கொடுத்து நமக்கு நிறைய ஆயுளை கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுத்து அவள் நம்ம வந்துட்டு நான் அப்படி தான் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அவன் நீ வந்துட்டு எங்கள் எங்கள் அம்மா, நான் உன் மாப்பிள்ளை, எங்கள் ஆத்துக்காரர் உனக்கு மாப்பிள்ளை, என் பொண்ணு உன்னோட பேத்தி. நான் அப்படி தான் அவள்கிட்ட வேண்டிப்பேன், உன் பேத்தியை பார்த்துக்கோடிம்மா, உன் கொள்ளு பேத்தி வந்துவிட்டா. இப்போ அந்த மாதிரி தான் அவள்கிட்ட நான் வேண்டின்னு இருக்கேனே தவிர இன்னும் என்னன்னா அவளே குழந்தையா பிறந்து என் பேத்தியாக பிறந்து என் என்னோட இடுப்பில் உட்கார்றதுக்காக நீ ஆசைப்பட்டுக்கிறது என் பொண்ணாக பிறந்திருக்க, அந்த மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு என் பேத்தியை நான் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ ஆசைப்படுற, உன்னை நான் தூக்கி வச்சுக்கிறேன், முத்தம் கொடுக்குறேன் நோக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நான் என்னைக்குன்னு இருக்கேன். ஸோ அதனால மனசார நீங்கள் அவளை நன்னா வேண்டின்றேன்னா நல்லது மட்டுமே நடக்கும். மனசை விட்டுறாதீங்க. பிரச்சனைகள் எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். ஏன்னா நான் அப்படி கஷ்டப்பட்டு இப்போ ஆண்ட முன்னேற்றத்தில் இப்போ நன்னா இருக்கேன். அதனால தயவு பண்ணி நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக அவள் நல்லது மட்டுமே அவள் கொடுப்பா. ஸோ அதனால கோவிலுக்கு எங்கே இருந்தாலும் எப்படியாவது நான் வரேன்னு வேண்டிக்கோங்க. எங்கே இருந்தாலும் உன் கோவிலுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கண்டிப்பான முறையில் நல்லதே நடக்கும். ஜெய் மகாகாளியே சரணம்.